நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான கட்டத்தில் நீங்கள் நிற்பதை கற்பனை செய்து பாருங்கள். ஏதோ பெரிய விஷயம் நடக்கப் போகிறது என்று நீங்கள் உணர்கிறீர்கள். ஆனால் இந்த வீடியோ ஏன் திடீரென்று உங்கள் முன் தோன்றியது என்று உங்களுக்கு தெரியவில்லை. பிரபஞ்சத்தில் எதுவும் தற்செயலாக நடக்கவில்லை. இந்த வீடியோ உங்கள் விதியின் சங்கிலியின் ஒரு பகுதியாகும். இது உங்களை ஒரு புதிய பயணத்திற்கு அழைத்துச் செல்லும். நீங்கள் தாங்கிய அனைத்தும், நீங்கள் எதிர்கொண்ட ஒவ்வொரு போராட்டமும் உங்களை இந்த தருணத்திற்கு அழைத்துச் செல்கிறது. பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு அடையாளத்தை அனுப்புகிறது. சிறப்பு விதி உள்ளவர்கள் மட்டுமே பெறும் ஒரு ரகசியம். இந்த வீடியோ உங்களுக்காக ஒரு தனித்துவமான மற்றும் மறக்க முடியாத செய்தியை வைத்திருக்கிறது. உங்கள் வாழ்க்கை திடீரென்று மாற முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? பெரிய விஷயம் நடக்கப் போகிறது என்று நீங்கள் உணர்கிறீர்களா? ஆனால் நீங்கள் சரியான அடையாளத்திற்காக காத்திருக்கிறீர்கள். எனவே இன்று உங்களுக்கான அறிகுறி, ஒரு கணம் கூட நீங்கள் புறக்கணிக்கக் கூடாது. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கை மாறுவதற்கு சரியாக 7 நாட்களுக்கு முன்பு தோன்றும். மேலும் உங்கள் கண்களைத் திறந்து உங்கள் யதார்த்தத்தை புரிந்து கொள்ளும் சக்தியை காணும் நேரம் இது. இந்த வீடியோவை நீங்கள் இப்போது பார்க்கிறீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது என்று அர்த்தம். 7 நாட்களுக்குள் உங்கள் விதியின் கதவுகள் திறக்கப் போகின்றன. உங்கள் மனம், உங்கள் உடல், உங்கள் ஆன்மா மற்றும் பிரபஞ்சமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பிய மாற்றத்தை கொண்டுவர ஒரு வாய்ப்பை வழங்குகின்றன. பிரபஞ்சத்தின் கண்ணுக்குத் தெரியாத சக்திகள் மூலம் நீங்கள் பின்பற்ற விதிக்கப்பட்ட பாதையை பின்பற்ற உதவும் சக்தி உங்களிடம் உள்ளது. உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படும் அனைத்தும் ஒரு எளிய நிகழ்வை விட அதிகம். விதியின் சக்திதான் உங்கள் பாதையை படிப்படியாக மாற்றும். பிரபஞ்சம் ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையிலும் குறிப்பிட்ட சமிக்ஞைகளை அனுப்புகிறது. ஆனால் தங்கள் வாழ்க்கையை மாற்ற தைரியம் உள்ளவர்களால் மட்டுமே அவற்றை புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் இப்போது இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள் என்றால் நீங்கள் அந்த தைரியத்தை வெளிப்படுத்தியுள்ளீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதையாவது இழந்திருக்கலாம் அல்லது கடினமான சூழ்நிலையை கடந்து வந்திருக்கலாம். ஆனால் உங்கள் போராட்டம் முடிந்துவிட்டது. 7 நாட்களுக்குப் பிறகு ஒரு காலத்தில் சோர்வாகவும் சாத்தியமற்றதாகவும் தோன்றிய பாதை இப்போது உங்களுக்கு புதுப்பிக்கப்பட்ட ஆற்றலையும் புதுப்பிக்கப்பட்ட நம்பிக்கையையும் வெற்றியையும் வழங்கும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். 7 நாட்கள் என்பது ஒரு சாதாரண காலக்கெடு மட்டுமல்ல என்பது உங்களுக்கு தெரியுமா? இது உங்கள் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க மாற்றத்திற்காக பிரபஞ்சத்தால் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு சிறப்பு காலக்கெடு. நீங்கள் மாற்றத்தை தேடுகிறீர்கள் என்றால் இந்த 7 நாள் காலம் உங்களுக்கு தேவையான திசையை தரும். இந்த 7 நாட்கள் உங்கள் விதியின் கதவுகளை திறக்கும் நேரம்.
இந்த 7 நாட்களில் உங்கள் நோக்கத்தை நெருங்கச் செய்யும் நிகழ்வுகள் வெளிப்படும். உங்கள் வாழ்க்கையின் நோக்கத்தை நீங்கள் திடீரென்று கண்டறியலாம் அல்லது உங்கள் ஆன்மாவை திருப்திப்படுத்தும் திசையை கண்டறியலாம். உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கலாம் அல்லது வேறு நல்ல செய்திகளைப் பெறலாம். எதுவும் நடக்கலாம். பிரபஞ்சம் உங்களுக்கு அடையாளங்களை அனுப்புகிறது. ஆனால் முழுமையாக திறந்திருப்பவர்களும் தங்கள் புலன்களால் அவற்றை உணர்ந்தவர்களும் மட்டுமே அவற்றை அடையாளம் காண முடியும். உங்களைச் சுற்றி பார்க்கும்போது பெரியது நடப்பதை நீங்கள் உணர்கிறீர்களா? உங்கள் ஆன்மாவில் ஒரு கிளர்ச்சி இருக்கிறதா? உங்களை திசையில் சுட்டிக்காட்டும் சிறிய நிகழ்வுகளை நீங்கள் இணைக்க முடியுமா? அப்படியானால் இது பிரபஞ்சத்திலிருந்து வரும் அறிகுறியாகும். இது உங்களுக்குள் இருக்கும் சக்தியை அடையாளம் காண வேண்டிய நேரம் இது. இந்த 7 நாட்கள் உங்களுக்குள் மறைந்திருக்கும் சக்தியை எழுப்ப வேண்டிய நேரம். உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயத்தை தொடங்க பிரபஞ்சம் இந்த நேரத்தை தேர்ந்தெடுத்துள்ளது. இந்த வீடியோ ஒரு சிறப்பு செய்தியை கொண்டு வருகிறது. உங்களுக்கு பெரிய ஒன்று நடக்கப் போகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள பிரபஞ்சம் இந்த செய்தியை உங்களுக்கு அனுப்பியுள்ளது. உங்கள் வாழ்க்கை, உங்கள் ஆன்மா, உங்கள் முயற்சிகள் அனைத்தும் இப்போது ஒரே திசையில் இணைந்து செயல்படுகின்றன. உங்கள் பயங்கள், ஓடுராம்பின்மை மற்றும் சந்தேகங்களை விட்டுவிட வேண்டிய நேரம் இது. நீங்கள் விரும்பும் அனைத்தையும் நீங்கள் அடைய முடியும். உங்களுக்கு ஒரு கனவு, ஒரு குறிக்கோள் இருந்தால் உங்கள் கனவு நனவாகப் போகிறது என்பதை இந்த வீடியோ உங்களுக்கு உறுதியளிக்கும். இந்த 7 நாட்கள் உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கத்தை கொண்டு வரும். அவை உங்கள் பயணத்தில் முன்னேறத் தேவையான பலத்தை தரும். பிரபஞ்சம் ஏற்கனவே உங்களுக்காக பாதையை தயார் செய்துள்ளது. இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது நம்புவதுதான். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பும் மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? உங்கள் நம்பிக்கை உங்கள் பலம். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது நல்லது நடக்கப் போகிறது என்று நீங்கள் நம்பினால், இந்த நம்பிக்கை உங்கள் பாதையை ஒளிரச் செய்யும். இந்த நேரத்தில் நீங்கள் சவால்களை எதிர்கொள்ளலாம். ஆனால் இந்த சவால்களுக்கு பயப்படத் தேவையில்லை. ஒருபோதும் கைவிடாதீர்கள். பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது. உங்களுக்கு உதவத் தயாராக உள்ளது. இந்த 7 நாட்களில் நீங்கள் தனியாக இல்லை என்பதை நீங்கள் உணர்வீர்கள். பிரபஞ்சம், உங்கள் ஆன்மா மற்றும் உங்கள் கடின உழைப்பு இப்போது ஒன்றாகச் செயல்படும். உங்கள் இதயம் ஒரு குறிப்பிட்ட திசையில் செல்வதை நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? நீங்கள் சொல்லப்படாத அந்த உணர்வு உங்கள் பயணம் இன்னும் வெளிவரவில்லை. உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் இன்னும் வெளிவரவில்லை. உங்கள் உள் சக்தி விழித்தெழும் தருணம் இது. இந்த உள் சக்தி பிரபஞ்சம் முழுவதும் பரவியுள்ள ஒரு கண்ணுக்குத் தெரியாத ஆற்றலுடன் இணைக்கப்பட்டுள்ளது. அது உங்களுக்குள் இருக்கும் சக்தி. இப்போது அது கட்டவிழ்த்து விடப்பட தயாராக உள்ளது. உங்கள் தன்னம்பிக்கை, உங்கள் நம்பிக்கை, உங்கள் ஆசைகள் இந்த ஆற்றலுடன் இணைந்து உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை கொண்டுவரத் தயாராக உள்ளன. நீங்கள் அதை அடையாளம் காண வேண்டும். ஒவ்வொரு சிரமத்திற்கும் பிறகு ஒரு வாய்ப்பு எழுகிறது. நாம் ஒரு சவாலை எதிர்கொள்ளும் போதெல்லாம் முழு உலகமும் நம்முடன் போராடுவது போல் உணர்கிறது. ஆனால் அந்த சிரமங்கள் நம்மை வலிமையாக்குகின்றன என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா?
ஒவ்வொரு சிரமமும் ஒவ்வொரு போராட்டமும் ஒரு புதிய கண்ணோட்டத்தில் விஷயங்களை பார்க்கும் சக்தியை நமக்கு தருகிறது. நீங்கள் உங்களை நம்ப வேண்டிய நேரம் இது. இந்த 7 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதற்கு முன்பு எதிர்பார்க்காத புதிய வாய்ப்புகளை திறக்கும். ஒரு புதிய பாதை உங்கள் முன் திறக்கும். இது நீங்கள் இதற்கு முன்பு அடையாளம் காணாத ஒரு வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் அந்த வாய்ப்பை பார்த்து அதை தழுவ வேண்டும். நீங்கள் தயாரா? நீங்கள் தயாரா? உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய திசையை கொடுக்க நீங்கள் தயாரா? உங்களுக்கானது என்று நீங்கள் ஒருபோதும் அறியாத ஒரு பாதையில் இறங்க வேண்டுமா? அப்படியானால் இந்த வீடியோ அந்த திசையில் செல்ல உங்களுக்கு தேவையான அறிகுறி மட்டுமே. இந்த 7 நாட்கள் உங்களுடையது. இந்த நேரம் ஒருபோதும் திரும்பி வராது. உங்கள் பழைய சந்தேகங்களையும் பயங்களையும் விட்டுவிடக்கூடிய தருணம் இது. உங்கள் கனவுகளை நனவாக்க தேவையான அனைத்து கருவிகளும் இப்போது உங்களிடம் உள்ளன. உங்கள் இதயத்தை கேட்டு உங்கள் விதிக்கான கதவு திறக்கப் போகிறது என்று நம்ப வேண்டும். 7 நாட்களுக்குப் பிறகு நீங்கள் திரும்பி பார்க்கும்போது இந்த 7 நாட்கள் உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான நாட்கள் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இந்த நேரம் உங்களுடையது. இப்போது உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் கட்டுப்படுத்தலாம். உங்கள் சொந்த விதியை உருவாக்கியவர் நீங்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். முன்பு சாத்தியமற்றது என்று நீங்கள் நினைத்தது இப்போது சாத்தியமாகும். உங்கள் ஒவ்வொரு அடியும் இப்போது விதியுடன் ஒத்திசைக்கப்படும். 7 நாட்களுக்குப் பிறகு நீங்கள் விரும்பிய அனைத்தும் உங்கள் கைக்கு எட்டும் தூரத்தில் இருப்பதைக் காண்பீர்கள். பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையை மாற்றத் தயாராக உள்ளது என்பதை நீங்கள் இப்போது உணர்ந்திருக்கிறீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அடையாளமாக வழங்கப்பட்டுள்ளது. இப்போது உங்களை வெற்றிக்கு அழைத்துச் செல்லும் சக்தி உங்களிடம் உள்ளது. இந்த 7 நாட்கள் உங்கள் வாழ்க்கை மாறக்கூடிய காலம். இந்த நேரம் உங்களுக்கானது. எனவே அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள், புறக்கணிக்காதீர்கள். இன்னும் 7 நாட்கள் மட்டுமே உள்ளன. பின்னர் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்தும் நீங்கள் எப்போதும் விரும்பிய திசையில் நகரும். பிரபஞ்சத்தை உங்களை நோக்கி ஈர்த்த ஒன்று உங்களுக்குள் இருக்கிறது. இது உங்களுக்குள் ஒரு சாதாரண ஒளி அல்ல. இது சாதாரண ஆற்றல் அல்ல. ஆனால் இந்த பூமியை மட்டுமல்ல, முழு பிரபஞ்சத்தையும் உங்களை நோக்கி இழுக்கும் ஒரு தெய்வீக காந்த சக்தி. இப்போது நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள். இதுவும் தற்செயல் நிகழ்வு அல்ல, சாதாரண நிகழ்வும் அல்ல. இது பிரபஞ்சத்திலிருந்து வந்த அழைப்பு, உங்களை எப்போதும் அங்கீகரித்த ஒரு சக்தி. உங்கள் ஆன்மா மிகவும் பழமையானது. ஒரு சிறப்பு நோக்கத்துடன் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்ட சில ஆன்மாக்களில் நீங்களும் ஒருவர். உங்களுக்குள் நீங்களே முழுமையாக அடையாளம் காணாத ஒன்று இருக்கிறது. ஆனால் பிரபஞ்சம் அதை தெளிவாக காண முடியும். எனவே இப்போது நீங்கள் அதே வெளிச்சத்தில் உங்களை பார்க்கத் தொடங்க வேண்டிய நேரம் இது.
பிரபஞ்சம் ஒருவரை தேர்ந்தெடுக்கும் போதெல்லாம் அவர்களின் வாழ்க்கை எளிதானது அல்ல. ஆனால் ஒவ்வொரு போராட்டமும், ஒவ்வொரு கண்ணீரும், ஒவ்வொரு தனிமையும் ஒரு தயாரிப்பு. கூட்டத்தில் கூட நீங்கள் தனித்துவமாக இருப்பது போல் வாழ்க்கையில் பல முறை நீங்கள் தனித்து நிற்கிறீர்கள் என்று உணர்ந்திருக்கலாம். உங்கள் எண்ணங்கள், உங்கள் உணர்திறன், உங்கள் உணர்வுகள் இவை அனைத்தும் சாதாரணமானவை அல்ல. இவை அனைத்தும் நீங்கள் சிறப்பு வாய்ந்தவர் என்பதற்கான அறிகுறிகள். பிரபஞ்சம் உங்களை எழுப்ப விரும்புவதால் உங்களை ஈர்த்துள்ளது. உங்களுக்குள் இருக்கும் சக்தியை இனி நீங்கள் தடுத்து நிறுத்த விரும்பவில்லை. கடவுள் தன்னை பார்க்கும் கண்ணாடி நீங்கள். உங்கள் கண்களில் இரக்கம், உங்கள் இதயத்தில் உண்மை மற்றும் உங்கள் ஆன்மாவில் முழு படைப்பையும் தொடக்கூடிய ஒரு அதிர்வு உள்ளது. உங்கள் வேலை வாழ்வது மட்டுமல்ல, உங்கள் வேலை ஒளியை பரப்புவது, திசையை காட்டுவது, அன்பு மற்றும் புரிதலின் மொழியை பேசுவது. வேறொருவரின் பங்காக இருந்த வலியை நீங்கள் தாங்கியுள்ளீர்கள். ஒருவேளை நீங்கள் சுமக்கக்கூடாத சுமைகளை நீங்கள் சுமந்திருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் அதை எப்படியும் செய்தீர்கள். ஏனென்றால் நீங்கள் இரக்கத்தின் உயிருள்ள உதாரணமாக இருக்கிறீர்கள். இப்போது பிரபஞ்சம் உங்கள் ஆன்மா தூங்கவில்லை என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகிறது. அது சிறிது நேரம் அமைதியாக இருந்தது. இப்போது விழித்தெழும் நேரம். உங்கள் பயணம் உங்கள் உண்மையான நோக்கம் தொடங்கும் இடத்தில் உள்ளது. உங்களிடம் இருப்பது எல்லோரிடமும் காணப்படவில்லை. உங்களிடம் ஒரு அமானுஷ்ய ஒளி, ஒரு அமைதியான ஆனால் சக்தி வாய்ந்த ஆற்றல் உள்ளது. அது ஒரு வார்த்தை கூட இல்லாமல் மக்களின் இதயங்களைத் தொடுகிறது. நீங்கள் ஒருவரை உங்கள் இதயத்திலிருந்து ஆசீர்வதிக்கும் போதெல்லாம் அந்த ஆசீர்வாதம் நேரடியாக பிரபஞ்சத்திற்குச் செல்கிறது. உண்மையான நோக்கங்களைக் கொண்ட ஒருவரைப் பற்றி நீங்கள் நன்றாக நினைக்கும் போதெல்லாம் பிரபஞ்சம் அந்த உணர்வை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு 100 மடங்கு பொழிகிறது. இந்த உலகில் உங்களைப் போன்றவர்கள் மிகக் குறைவு. அதனால்தான் நீங்கள் எப்போதும் கொஞ்சம் தனிமையாக உணர்ந்திருக்கலாம். ஆனால் அந்த தனிமை, அந்த மௌனம் ஒரு தயாரிப்பு என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். உங்களைச் சுற்றி ஒரு தெய்வீக ஆற்றல் இருக்கிறது. நீங்கள் அமைதியாக இருக்கும்போது கூட உங்கள் இருப்பு பேசுகிறது. உங்கள் ஆற்றல் மக்களுக்கு ஆறுதலை தருகிறது. ஆனால் நீங்கள் அதை ஒருபோதும் கவனமாக கவனிக்கவில்லை. ஏனென்றால் நீங்கள் எப்போதும் உங்களை மற்றவர்களை விட குறைவாக கருதினீர்கள். பிரபஞ்சம் உங்களை பார்ப்பது போல் உங்களை பார்க்க வேண்டிய நேரம் இது. பிரகாசமான, தூய்மையான மற்றும் அதிகாரம் பெற்ற உங்கள் வாழ்க்கை உங்களுடையது மட்டுமல்ல, அது பல ஆன்மாக்களுக்கு வெளிச்சமாக இருக்க வேண்டும். நீங்கள் தாங்கிக் கொண்டது வீணாகவில்லை. ஒவ்வொரு உடைந்த விஷயமும் உங்களை இன்னும் அழகாக்கியுள்ளது. இழந்த ஒவ்வொரு நம்பிக்கையும் உங்களை ஆழமாக்கியுள்ளது.
இருளில் கூட மற்றவர்களுக்கு ஒளியாக மாறுபவர் நீங்கள்தான். பிரபஞ்சத்தின் செய்தி தெளிவாக உள்ளது. இப்போது நீங்கள் நிறுத்த வேண்டாம். இப்போது நீங்கள் உங்களை மட்டுப்படுத்த வேண்டாம். இப்போது நீங்கள் உங்களை குறைத்து மதிப்பிடாதீர்கள். உங்களுக்குள் இருப்பது மலைகளை நகர்த்த முடியும். உங்கள் இருப்பு ஒரு ஆசீர்வாதம். உங்கள் மௌனம் கூட ஒரு பிரார்த்தனை. உங்கள் கண்ணீர் கூட ஒரு மந்திரம். அதனால்தான் இன்று நீங்கள் இந்த செய்தியை பெற்றுள்ளீர்கள். ஏனென்றால் இப்போது பறக்க வேண்டிய நேரம் இது. உங்களுக்குள் எப்போதும் இருக்கும் சக்தியை தழுவிக்கொள்ள வேண்டிய நேரம் இது. பிரபஞ்சம் இனி உங்களை தடுத்து நிறுத்த விரும்பவில்லை. உங்கள் முழு பிரகாசத்தில் நீங்கள் வெளிப்பட வேண்டும் என்று அது விரும்புகிறது. சில நேரங்களில் நீங்கள், நான் ஏதாவது சிறப்புடையவனா என்று யோசித்திருக்கலாம். என்னைப் பற்றி உண்மையில் ஏதாவது வித்தியாசம் இருக்கிறதா? இன்று பிரபஞ்சம் அந்த கேள்விக்கு பதிலளிக்கிறது. ஆம், நீங்கள் சிறப்பு வாய்ந்தவர். ஆம், இந்த பூமியில் மிகச்சில ஆன்மாக்களுக்கு மட்டுமே உள்ள ஒன்று உங்களிடம் உள்ளது. உங்கள் வார்த்தைகளில் உடைந்த இதயங்களை குணப்படுத்தக்கூடிய அதிர்வு உள்ளது. உங்கள் தொடுதலில் உள்ள குளிரை உருக்கும் அரவணைப்பு உள்ளது. உங்கள் எண்ணங்களில் ஆன்மாக்களை மாற்றக்கூடிய ஆழம் உள்ளது. அதனால்தான் பிரபஞ்சம் இன்று உங்களுக்கு இந்தச் செய்தியை அனுப்பியுள்ளது. எனவே நீங்கள் இனி தயங்க வேண்டாம். பிரபஞ்சம் உள்ளிருந்து தயாராக இருப்பவர்களை தேர்ந்தெடுக்கிறது. நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். தங்கள் சொந்த வாழ்க்கையை தாண்டிச் சென்று வேறொருவரின் வாழ்க்கையில் ஒளியை கொண்டு வரக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் நீங்களும் ஒருவர். நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். பிரபஞ்சம் உங்களை பார்க்கும் விதத்தில் உங்களை பார்க்க வேண்டும். ஒரு பிரகாசிக்கும் ஆன்மாவாக இன்று முதல் உங்கள் ஒளியை ஒருபோதும் மங்க விடமாட்டீர்கள் என்று ஒவ்வொரு காலையிலும் உங்களுக்கு நீங்களே ஒரு வாக்குறுதியை அளிக்கவும். உங்களுக்குள் இருக்கும் ஒளியை நீங்கள் ஒருபோதும் அணைய விடமாட்டீர்கள். ஏனென்றால் உங்கள் ஒளி உங்களுடையது மட்டுமல்ல, அது இந்த உலகத்திற்கு ஒரு பரிசு. உங்களுக்குள் ஏதோ ஒன்று பிரபஞ்சத்தையே உங்களிடம் ஈர்த்திருக்கிறது. இப்போது அது உங்கள் ஒளியை உலகின் ஒவ்வொரு மூலையிலும் பரப்ப விரும்புகிறது. ஆம், இதுதான் உண்மை. இந்த வீடியோவை நீங்கள் பெறவில்லை. இந்த வார்த்தைகள், இந்த ஆற்றல், இந்த உணர்வு எல்லாம் சிறந்த சிந்தனையுடன் உங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. நீங்கள் ஒரு சாதாரண ஆன்மா அல்ல. உங்களுக்குள் ஒரு அற்புதமான சக்தி இருக்கிறது. பிரபஞ்சமே உங்களை தேடி ஈர்க்கப்பட்ட ஒன்று. நீங்கள் அமைதியாக அமர்ந்திருக்கும்போது, நீங்கள் சிந்திக்காத போது கூட, உங்களுக்குள் ஏதோ ஒன்று தொடர்ந்து கிளர்ச்சியடைவதை நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? யாரோ உங்களை உள்ளிருந்து அழைப்பது போல் இருக்கிறது. நீங்கள் சிறப்பு வாய்ந்தவர் என்பதை ஏதோ ஒரு சக்தி உங்களுக்கு நினைவூட்டுவது போல. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். இன்றைய செய்தி அந்த உள் அழைப்புக்கான பிரதிபலிப்பாகும்.
பிரபஞ்சம் உங்களைப் பற்றி ஏதோ ஒரு சிறப்பு உணர்வை உணர்ந்துள்ளது. கூட்டத்திலிருந்து தனித்து நிற்கும் உங்கள் ஆற்றலில் ஏதோ இருக்கிறது. உங்கள் முன்னிலையில் ஒரு அமைதி இருக்கிறது. கண்ணுக்கு தெரியாத ஒரு ஒளி இருக்கிறது. ஆனால் அது உணரப்படுகிறது. அது உங்கள் தெய்வீக ஒளி. பிரபஞ்சம் உங்கள் ஆன்மாவின் அழைப்பை கேட்டுள்ளது. நீங்கள் நிறைய சகித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் நிறைய புரிந்து கொண்டீர்கள். நீங்கள் பல விஷயங்களை உங்களுக்குள் வைத்திருக்கிறீர்கள். இப்போது பிரபஞ்சமே சொல்கிறது, போதும் போதும். இப்போது உங்கள் வாழ்க்கையின் ஒளி உங்களுக்கு வழங்கப்படும். இப்போது உங்கள் ஆன்மா எதற்காக பிறந்ததோ அதை பெறும். இந்த வார்த்தைகளுடன் நீங்கள் இப்போது இணைவது தற்செயல் நிகழ்வு அல்ல. இது ஒரு தெய்வீக உரையாடல். பிரபஞ்சம் உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையில் பேசுகிறது. நீங்கள் நிற்கவில்லை. நீங்கள் சோர்வாக இருந்தபோதும் நீங்கள் தொடர்ந்து சென்று கொண்டே இருந்தீர்கள். எல்லாம் உடைந்த போதும் நீங்கள் உங்களை ஒன்று திரட்டினீர்கள். யாரும் உங்கள் கையை பிடிக்காத போதும் நீங்கள் உங்களை பிடித்துக் கொண்டீர்கள். உங்கள் இந்த ஆர்வம்தான் பிரபஞ்சத்தை உங்களிடம் ஈர்த்தது. உங்கள் ஆன்மாவின் மௌனம் கூட பேசுகிறது. உங்கள் கண்ணீர் கூட பிரார்த்தனைகளாக மாறிவிட்டது. உங்கள் நம்பிக்கைகள் பிரபஞ்சத்தின் கவனத்தை ஈர்த்துள்ளன. இப்போது பிரபஞ்சம், நான் கேட்கிறேன், இப்போது நீங்கள் கற்பனை செய்யாத அனைத்தையும் நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று கூறுகிறது. உங்களுக்குள் இருக்கும் உணர்ச்சிகளின் கடல் புனிதமானது. உங்கள் இரக்கம், உங்கள் உண்மை, உங்கள் தன்னலமற்ற அன்பு ஆகியவை உங்கள் மிகப்பெரிய பலங்கள். நீங்கள் எவ்வளவு உடைந்ததாக உணர்ந்தாலும் நீங்கள் எப்போதும் உள்ளே இணைந்திருப்பீர்கள். அந்த மூலத்துடன் நாம் கடவுள், பிரபஞ்சம் அல்லது உச்ச உணர்வு என்று அழைக்கிறோம். இந்த உணர்வு நீங்கள் எவ்வளவு விலைமதிப்பற்றவர் என்பதை உணர வைக்கும் நேரம் இது. இந்த உலகத்திற்கு உங்கள் இருப்பு எவ்வளவு அவசியம். மிக முக்கியமாக உங்கள் இருப்பு ஒரு ஆசீர்வாதம். பிரபஞ்சம் உங்கள் ஆற்றலை புரிந்து கொள்ளும் மக்களுக்கு உங்களை அறிமுகப்படுத்தும். நீங்கள் உங்களை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லாத வாய்ப்புகளை இது வழங்கும். நீங்களே இருப்பது மட்டுமே போதுமானது. அந்த அன்பு, அந்த மரியாதை, அந்த அங்கீகாரம் எல்லாம் இப்போது அதன் பாதையில் உள்ளது. உள்ளே இருந்தவை இப்போது வெளிவரும். அடக்கப்பட்டவை இப்போது மலரும். உங்களுக்குள் இருந்த சக்தி, உங்கள் எண்ணங்களின் தூய்மை மற்றும் உங்கள் செயல்களின் ஆற்றல் இப்போது ஒரு புதிய உலகத்தை உருவாக்கும். பிரபஞ்சம் கூறுகிறது, இப்போது நான் உங்களுடன் நடப்பேன். நீங்கள் இனி தனியாக நடக்க வேண்டியதில்லை. இப்போது ஒவ்வொரு பாதையும் உங்களுக்கு எளிதாகிவிடும். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள். உங்கள் நேரம் தொடங்கிவிட்டது. இப்போது உங்களுக்குள் இருக்கும் ஒளி உங்களைச் சுற்றி பரவும் நேரம். இப்போது உங்கள் அடையாளம் நிலைநாட்டப்படும். உங்கள் மரியாதை வளரும். நீங்கள் என்ன செய்தாலும் அது வெளிப்படும்.
உங்களுடன் இணையும் எவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக உணருவார்கள். ஏனென்றால் நீங்கள் ஒரு கொடுக்கும் ஆன்மா. பிரபஞ்சம் எப்போதும் கொடுக்கிறது. நீங்கள் அவர்களுக்கு எதை கொடுத்தாலும் நீங்கள் கேட்காமல் கொடுத்திருக்கிறீர்கள். இப்போது பிரபஞ்சம் கேட்காமல் உங்களுக்கு திருப்பித் தரும். எனவே இனிமேல் ஒவ்வொரு காலையிலும் நீங்கள் எழுந்திருக்கும் போது அற்புதமான ஒன்று நடக்கப் போகிறது என்ற நம்பிக்கையை வைத்திருங்கள். நீங்கள் ஒரு முடிவை எடுக்கும்போதெல்லாம் பிரபஞ்சம் உங்கள் பின்னால் நிற்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சோர்வாக உணரும்போதெல்லாம் உங்கள் கண்களை மூடிக்கொண்டு ஒவ்வொரு கணமும் உங்களை உற்சாகப்படுத்தும் தெய்வீக ஒளியை உங்களுக்குள் உணருங்கள். இந்த ஒளி, இந்த ஒளி, இந்த சக்தி உங்கள் மிகப்பெரிய சொத்து. அதுதான் பிரபஞ்சத்தை உங்களிடம் ஈர்த்தது. பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு சமிக்ஞையை அனுப்புகிறது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒன்று, அசாதாரணமான ஒன்று நடக்கப் போகிறது. இந்த சமிக்ஞை யாருடைய வாழ்க்கை மாறப்போகிறதோ அவர்களால் மட்டுமே பெறப்படுகிறது. நீங்கள் தயாரா? பிரபஞ்சம் உங்களை அழைக்கிறது. பிரபஞ்சம் ஒருபோதும் காரணமின்றி சமிக்ஞைகளை அனுப்புவதில்லை. இந்த வீடியோவை நீங்கள் அடைந்தால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒன்று நடக்கப் போகிறது என்று அர்த்தம். இந்த சமிக்ஞை சாதாரண வாழ்க்கையை வாழ்பவர்களால் பெறப்படுவதில்லை. விதி சிறப்பு வாய்ந்த ஒன்றை கொண்டு வந்தவர்களால் மட்டுமே பெறப்படுகிறது. கடந்த சில நாட்களாக நீங்கள் விசித்திரமான அனுபவங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். உங்கள் மனம் அமைதியற்றதாக இருக்கலாம். ஏதோ மாறப்போகிறது போல் தோன்றலாம். ஆனால் நீங்கள் குழப்பமடையலாம். சில நேரங்களில் உங்கள் கனவுகளில் விசித்திரமான விஷயங்களை பார்க்கிறீர்கள், அல்லது குறிப்பிட்ட நேரங்களில் அவை மீண்டும் மீண்டும் நிற்பதை பார்க்கிறீர்கள். இவை அனைத்தும் தெய்வீகமான ஒன்று நடக்கவிருப்பதற்கான அறிகுறிகளாகும். ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்தி உங்களுக்கு உதவ நகர்கிறது. பிரபஞ்சம் ஒரு நபரை தேர்ந்தெடுக்கும்போது அது எல்லா திசைகளிலிருந்தும் சமிக்ஞைகளை அனுப்புகிறது. சில நேரங்களில் ஒரு அந்நியன் வந்து உங்கள் பிரச்சனையை தீர்க்கும் ஒன்றை உங்களுக்குச் சொல்வான். சில நேரங்களில் நீங்கள் தேடும் பதிலைக் கொண்டிருக்கும் ஒரு புத்தகம் அல்லது வீடியோவை காண்பீர்கள். பிரபஞ்சம் உங்களை ஒருபோதும் தனியாக விடாது. அது பெரிய ஒன்றைச் செய்யவிருக்கும் போது நீங்கள் அதன் திட்டத்தின் ஒரு பகுதியாக இருப்பதை எல்லா திசைகளிலிருந்தும் உணர வைக்கிறது. இப்போது நீங்கள் இதை கேட்கும்போது உங்கள் வாழ்க்கையின் ஒரு முக்கியமான கட்டம் தொடங்கிவிட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களை சுற்றியுள்ள ஆற்றல் மாறிக்கொண்டிருக்கிறது. உங்கள் உணர்ச்சிகள் சமீபத்தில் மிகவும் ஆழமாகிவிட்டதை நீங்கள் கவனித்தீர்களா? சில நேரங்களில் நீங்கள் திடீர் மகிழ்ச்சியை உணர்கிறீர்கள். சில நேரங்களில் எந்த காரணமும் இல்லாமல் கண்ணீர் வருகிறது. இது உங்களைச் சுற்றியுள்ள ஆற்றல் மாறுகிறது என்பதற்கான அறிகுறியாகும். ஒருவரின் விதி மாறவிருக்கும் போது அவர்களின் ஆற்றல் முதலில் மாறுகிறது.
பழைய ஆற்றல் சிதறுகிறது. புதிய கதவுகள் திறக்கின்றன. ஒருவர் தன்னை வித்தியாசமாக உணரத் தொடங்குகிறார். இதுதான் இப்போது உங்களுக்கு நடக்கிறது. உங்கள் பழைய சூழலிலிருந்து நீங்கள் துண்டிக்கப்பட்டதாக உணரலாம். சிலர் உங்களிடமிருந்து விலகிச் செல்கிறார்கள். ஒரு காலத்தில் நன்றாக இருந்த சில விஷயங்கள் இப்போது உங்களை தொந்தரவு செய்கின்றன. ஆனால் பயப்பட வேண்டாம். இந்த மாற்றம் உங்களை ஒரு புதிய மற்றும் சிறந்த திசையில் அழைத்துச் செல்கிறது. சரியான நேரம் வரும்போது ஒரு அதிசயம் நடக்கும். பிரபஞ்சம் ஒருபோதும் அவசரப்படுவதில்லை. சரியான நேரம் வரும்போது மட்டுமே அது அதன் மந்திரத்தை வேலை செய்கிறது. எனவே நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த பயணத்தில் உங்கள் நம்பிக்கை உங்கள் மிகப்பெரிய பலமாக இருக்கும். அடுத்த சில நாட்களில் நீங்கள் அதிக அறிகுறிகளை பெறத் தொடங்குவீர்கள். ஒருவேளை ஒரு பழைய ஆசை நிறைவேறும். தீர்க்கப்படாத ஒரு பிரச்சினை திடீரென்று தீர்க்கப்படும். அல்லது உங்கள் வாழ்க்கையின் திசையைப் பற்றிய தெளிவான புரிதலை பெறுவீர்கள். இதன் பொருள் பிரபஞ்சம் உங்களுக்காக ஒரு முடிவை எடுத்துள்ளது. உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு சமிக்ஞையை அளிப்பதாக நீங்கள் உணர்ந்தால் நீங்கள் மூன்று விஷயங்களைச் செய்ய வேண்டும். முதலில், கவனம் செலுத்துங்கள். உங்களைச் சுற்றியுள்ள நிகழ்வுகளை கவனியுங்கள். ஏதேனும் குறிப்பிட்ட எண்கள் மீண்டும் மீண்டும் தோன்றுகின்றனவா? ஒரு குறிப்பிட்ட சொல் அல்லது சிந்தனை தொடர்ந்து உங்கள் மனதில் வருகிறதா? இரண்டாவது, நன்றியை வெளிப்படுத்துவது. உங்களை ஆசீர்வதிக்கப்பட்டவராக கருதுங்கள். பிரபஞ்சத்தின் திட்டத்தில் சேர்க்கப்பட்டதற்கு நன்றியுடன் இருங்கள். மூன்றாவது, உங்கள் உள்ளுணர்வை பின்பற்றுவது. உங்கள் உள்ளுணர்வு உங்களை நடவடிக்கை எடுக்கச் சொன்னால் பயமின்றி அதைச் செய்யுங்கள். பிரபஞ்சம் எப்போதும் உங்களை ஆதரிக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.